இப்போது நீ கேட்கும் இந்த குரல் உன் பயத்தை அகற்ற வந்த குரல். இன்று இரவு நீ கலங்கினாயா? உன் மனம் நடுங்கினதா? உன் எதிர்காலத்தை நினைத்து பயந்தாயா? பயப்படாதே என் பிள்ளையே, உன் தந்தை நான் உன்னோடு இருக்கிறேன். பாதுகாப்பின் அறிவிப்பு உங்கள் தந்தை நான் கொடுக்கிறேன். எந்த சாத்தானும் எந்த தீய சக்தியும் உன்னை தொட முடியாது. ஏனென்றால் நான் உன்னை என் கரங்களில் வைத்திருக்கிறேன். உன் வீட்டின் வாசலில் நான் காவலாய் நிற்கிறேன். உன் படுக்கையின் அருகில் உன் தந்தை நான் இருக்கிறேன். உன் பயணங்களில் நான் உன் முன்னால் நடக்கிறேன். நீ விழுந்தாலும் நான் உன்னை எழுப்புவேன். நீ அழுதாலும் நான் உன் கண்ணீரை துடைப்பேன். பின் ஏன் நீ பயப்படுகிறாய்? மகளே, மகனே, இப்போது கேள். பயத்தை உடைக்கும் வார்த்தைகள் உன் தந்தை உனக்கு கொடுக்கிறேன். இன்றைக்கு பயம் உன்னை கட்டுப்படுத்தாது. மன அழுத்தம் உன்னை ஆளாது. ஏமாற்றம் உன்னை சூழ்ந்து கொள்ள முடியாது. கலக்கம், குழப்பம் உன் வீட்டில் குடியிருக்காது. உன் மன அழுத்தத்தை உணவால் அல்ல, ஓய்வால் நீ விடு. நான் உன் பலன், நான் உன் கேடயம், நான் உன் நிழல். இருளில் கூட என் வெளிச்சம் உன்னை சுற்றி இருக்கும். எதிரிகள் திட்டமிட்டாலும் அவர்கள் திட்டம் பலன் இல்லாமல் போகும். உங்கள் குடும்ப வாழ்க்கையில் உன் தந்தை ஒவ்வொரு நாளும் உங்களை வழி நடத்துகிறேன். உன் குடும்பத்தை நான் ஆசீர்வதிக்கிறேன். உன் தாய் தந்தை பிள்ளைகள் அனைவரையும் என் பாதுகாப்பில் வைக்கிறேன். வேலையில், தொழிலில், வியாபாரத்தில் உன்னை முன்னேற விடாமல் கீழே தள்ள நினைப்பவர்கள் இன்று முதல் அமைதியாகி விடுவார்கள். உன் முன்னேற்றத்தை தடுக்க வீட்டிலும் நீ தொழில் செய்யும் இடங்களிலும் இடையூறு செய்பவர்கள் செய்ய நினைப்பவர்கள் உன் தந்தையின் முன்னால் நிலைக்க முடியாது. குழப்பமான அமைதி இவற்றில் இருந்து விடுதலை. உன் உள்ளத்தில் இருக்கும் காயங்களை இப்போது உன் தந்தை நான் தொட்டு சுகமாக்குகிறேன். நீ யாரிடமும் சொல்லாத வழியை நான் அறிவேன். என் பிள்ளையே, அமைதியை உன் தந்தை உனக்கு தருகிறேன். இந்த அமைதி உலகம் தராத அமைதி. இந்த அமைதி உன் துக்கத்திலும் உன்னோடு இருக்கும். இந்த அமைதி உன் தந்தை உனக்கு கொடுத்த ஆசீர்வாதத்தின் திறவுகோல். என் பிள்ளை தோற்பவள் அல்ல, ஜெயிக்க பிறந்தவள், ஜெயிக்க பிறந்தவன். நம்பிக்கையின் அறிவிப்பை உன் தந்தை நான் உனக்கு கொடுக்கிறேன். என் பிள்ளை என்னிடம் பிரார்த்தனை செய்யும் போது, ஏசப்பா, என்னை இரவு பன்னிரண்டு மணிக்கு ஒரு மணி அளவில் சத்துருவானவன் தூங்க விடாமல் விழிப்பு உண்டாக வைத்து விடுகிறார். பின் எனக்கு கனவு வருகிறது. அதில் என்னை அவன் அச்சுறுத்துகிறான். பல ரூபங்களில் வந்து பயமுறுத்துகிறான். இந்த நிலைமை மாற வேண்டும் அப்பா. நான் அவனை பார்த்து, அப்பாலே போ சாத்தானே என்று சொன்னேன். என் தந்தை என்னோடு இருக்கும்போது உனக்கு என்னிடம் எப்படி இடம் கிடைக்கும்? நீ என்னை விட்டு விலகிப்போ என்று நான் சொன்னேன். அப்பா, நீங்கள் என்னை கைவிடாத எங்க அப்பா, என்னை ஆட்கொள்ள நினைக்கும் சத்துருவே நீங்க முறியடிங்க அப்பா, என்னால் இயலாது என்று என்னிடம் பிரார்த்தனை செய்தால் என் பிள்ளை, என் தங்கமே, உன் தந்தை நான் சொல்லுகிறேன், பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன், கலங்காதே, எந்த சாத்தானும் உன்னை தொட முடியாது. உன்னை நான் என் கையில் பாதுகாப்பாக வைத்திருக்கிறேன். நீ சத்துருவை முறியடிக்க என்னால் முடியாது என்று மட்டும் சொல்லாதே. முடியும். உன் தந்தையின் கிருபை, இரக்கம், பாதுகாப்பு உன்னோடு இருக்கும்போது அவனை வீழ்த்த உன்னால் நிச்சயம் முடியும். உன் தந்தை மீது நீ நம்பிக்கையோடு இரு. நீ நினைக்காத இடத்திலிருந்து உனக்கு உதவி வரும். நீ எதிர்பாராத நேரத்தில் உனக்குள் அற்புதம் நடக்கும். சாட்சி சொன்ன மனிதன். பயத்தில் இருந்த ஒரு மனிதனின் வாழ்வில் நடந்தது. கவனமாக கேள் என் பிள்ளையே. ஒரு மனிதன் இருந்தான். அவன் ஒவ்வொரு இரவும் பயத்தோடு தூங்கினான். எதிர்காலம் தெரியவில்லை. வேலை நிலை குலைந்தது. மனம் உடைந்தது. அவன் என்னை அழைத்தான். கண்ணீரோடு சொன்னான், கர்த்தாவே, என்னை காப்பாற்றுங்கள் அப்பா. அந்த இரவில் நான் அவன் அருகில் நின்றேன். அவன் பயம் அங்கேயே விலகியது. மறுநாள் அவனுக்கு எதிர்பாராத உதவி வந்தது. என் பிள்ளையே, நான் அவனுக்கு செய்ததை உனக்கும் செய்வேன். நம்புகிறாயா உன் தந்தையை? ஒரு குடும்பம் சிதறும் நிலையில் இருந்தது. ஒவ்வொரு நாளும் சண்டை. அந்த குடும்பத்தில் அமைதி இல்லை, ஆசீர்வாதம் இல்லை. அந்த தாய் ஒவ்வொரு இரவும் ஜெபித்தாள். கர்த்தாவே, என் வீட்டை காப்பாற்றுங்கள். இருக்காது, தோல்வி குடியிருக்காது. என் அதிகாரத்தால் உன் வீடு விடுதலையானது. உன் குடும்பத்திலும் உன் தந்தை நான் அற்புதத்தை நிகழ்த்துவேன். சத்துருவால் பாதிக்கப்பட்ட வீட்டிற்கும் அந்த குடும்பங்களுக்கும் உன் தந்தை தரும் ஆசீர்வாதம். நான் அந்த வீட்டிற்குள் நுழைந்து விட்டேன். சாத்தானின் சூழ்ச்சி வேலை உடனடியாக நிறுத்தப்பட்டது. இன்றுக்கு அந்த வீட்டில் இருப்பவர்கள் சிரிப்போடு இருக்கிறார்கள். அந்த வீடு சாட்சி பேசுகிறது. அந்த வீடு மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக மாறுகிறது. என் பிள்ளையே, உன் குடும்பம் அதே பாதையில் நடக்கும். உன் தந்தை தரும் மிகப்பெரிய ஆசீர்வாத அறிவிப்பு. என் செல்லமே, நான் உன் குடும்பத்திற்கு சிறிய ஆசீர்வாதம் அல்ல, மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை கொடுக்கிறேன். நீ நினைக்காத இடத்திலிருந்து வளர்ச்சி வரும். நீ எதிர்பாராத வழியில் உயர்வு வரும். உன் குடும்பத்தில் ஒருவன் மட்டுமல்ல, எல்லோரும் உயர்வார்கள். வீட்டில் பிறக்கும் பிள்ளைகள் என் பெயரால் உயர்வார்கள். உன் தலைமுறை ஆசீர்வாத தலைமுறையாக மாறும். இது உன் தந்தையின் வாக்குத்தத்தம். இது மனித வார்த்தை அல்ல. இந்த வீட்டில் சாத்தானுக்கு இடமில்லை, பிசாசுக்கு அதிகாரம் இல்லை, தீய சிந்தனைக்கு வாசல் இல்லை. நான் உன் வீட்டிற்குள் வந்து விட்டேன். நான் உன் குடும்பத்தின் சுவராக நிற்கிறேன். நீ கலங்காதே கண்மணியே. இந்த வீடு என் கைகளில் பாதுகாப்பாக இருக்கிறது. அமைதியான இறுதி ஆசீர்வாதத்திற்கு தலை வணங்கு. இப்போது அமைதியாக இரு. உன் வீடு சுகமாக இருக்கிறது. உன் குடும்பம் பாதுகாப்பாக இருக்கிறது. நீ தூங்கினாலும் நான் காவல் காக்கிறேன். நீ பேசாவிட்டாலும் நான் செயல்படுகிறேன். இந்த இரவு ஆசீர்வாதத்தின் இரவு. இந்த வீடு சாட்சியின் வீடு. நான் உன்னை விட்டுவிட மாட்டேன்.